மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று விவசாயத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து திண்டுக்கல்லில் இருக்கோம். இன்றைக்கி RCM ப்ராடக்டை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RCM ப்ராடக்டில் நம்மளுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் 4000 பேர் கூட நானும் ஹார்ட் ஒர்க்காக இருக்கேன். RCM கம்பெனிங்கிறது வந்து ஒரு பெரிய டெவலப்பான கம்பெனி. இருக்கிறதுலையே தமிழ்நாட்டில் நம்பர் 1 வேர்ல்டு கம்பெனி. அப்படிங்கிறதுனால நம்ம குழந்தைகளுக்கு எனர்ஜியாக இருக்கிறதுக்கு, மூளை வளர்ச்சிக்கு, குழந்தைகளை ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, அவங்களோட சத்துக்கள் கூடுறதுக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். குழந்தைகள் வந்து பொதுவாகவே வந்து நம்ம வீட்டில் தேவைப்பட்ட ஜாமான்கள்லாம் நம்ம எடுத்து கொடுக்க முடியாது, தேவைப்பட்டது நம்ம போடவும் முடியாது, அதுகளுக்கு வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றும் வாங்கி சாப்பிடவும் முடியாது. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் RCM கம்பெனியில் வந்து நம்மளுக்கு என்ன தயார் பண்ணியிருக்காங்கன்னா, நியூட்ரிசார்ஜ் கிட்ஸு அப்படிங்கிறத பற்றி குழந்தைகளுக்கு தயார் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அவங்க வந்து யார் யார் சாப்பிட்லான்னா 6 முதல் 12 வயது குழந்தைகள் சாப்பிடலாம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, 49 விதமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கு. இன்னும் என்னென்னா 10 பொட்டானிக்கல்ஸ், வைட்டமின், மினரல்ஸு, புரோட்டீன்ஸ் கலந்துருக்கு, கால்சியம் கலந்துருக்கு. ஆகியவற்றை கலவையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு சாப்பிட்டாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாலே நம்ம குழந்தைகளுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அந்த லெவலுக்கு இதில் வந்து நம்மளுக்கு ஒரு 4 சத்துக்கள் வந்து பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூளையின் வளர்ச்சி கண்டிப்பாக வேணும் இல்லையா மக்களுக்கு. அப்போ குழந்தைகள்லையே அவங்க வந்து மூளை வளர்ச்சி அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ மூளை வளர்ச்சி அதிகமாக்குறதுக்கும் இதில் ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்னா எலும்பு தசைகள், எலும்புனுடைய தசைகள் வந்து சீராக இருக்கணுமா. அந்த மாதிரி எலும்பின் தசைகள் வந்து சீராக இருக்கும். இந்த சாப்பிட்றதுனால எலும்பு தசைகள் சீராக்கும். குழந்தைகள் வந்து 6 வயசுலேருந்து 12 வயது வரை சாப்பிடலாம். இது சாப்பிட்டா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் குழந்தைகளுக்கு எப்பயுமே என்ன பண்ணுறீங்கன்னா, பால் காய வச்சு இதில் ஒரு ஸ்பூன் போட்டு பாலில் ஆற்றி அவங்களுக்கு காலையில் எந்திரிச்ச.